செருபாபேலுக்கு ஒரு கேள்வி வரும், ஐயா தூக்கு நூலெல்லாம் கொடுத்துட்டியே, செங்கலையும் காணும் உன்னையும் காணும், தூக்கு நூலை மட்டும் நீ பிடிச்சிக்கிட்டே நின்னு. நான் சொல்றேன், செருபாபேலை போல தேவனுடைய ராஜ்யத்துக்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு குடம் எண்ணெயோ, 5 அப்பமோ, ஒரு கூழாங்கல்லோ, ஒரு தூக்கு நூலோ, இதை பிடிச்சிக்கிட்டு நீங்க நிற்பீர்கள் என்றால் அதை கட்டுவதற்கு தேவையான இதுலயும் பாருங்களேன், செருபாபேல் கைக்கு வந்தது எந்த மாதிரி மகிமை தெரியுமா? சாலமோனின் ஆலயத்தை பார்க்கிலும் மகிமை பொருந்தினா இருப்பதற்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வந்தது. அதாவது நேபுகாத் நேச்சார் எருசலேமின் தேவாலயத்திலிருந்து எடுத்துட்டு போன அத்தனையும் திரும்ப உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போன ஆரோக்கியம், பேலன், பணம் எல்லாம் திரும்ப அப்படியே உங்களிடத்தில் வருகிறது. காரணம், செருபாபேலின் கையில் தூக்கு நூல் இருக்குது. என்னுடைய ஆசை, என்னுடைய ஏக்கம், எல்லாருடைய விருப்பம் நிறைவேற்றுவதற்கு அப்படி நீங்க இருப்பீங்கன்னா கட்டுக்கட்டா வர வேண்டியது உங்கள்கிட்ட வந்துதான் ஆகும்.